Back to my channel. So Tamil Nadu அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கம் கண்டக்டர் அப்படின்ற பணியிடத்துக்கான இன்ஃபர்மேஷன் நேற்று தினம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதனுடைய official notification application online portal அப்படின்றத ஒரு மணி போல் வந்து இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய வெப்சைட்டில் தான் நம்ம விசிட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய அரசு bus dot government dot in என்ற வெப்சைட்டில் தான் நீங்கள் இதை வந்து விண்ணப்பிக்க முடியும். ஃபுல் டீட்டெயில்ஸும் அதில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய வெப்சைட் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முகப்பு, விளம்பரம், விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுறுத்தல், பொதுவான இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் விண்ணப்பதாரர்களுடைய அறிவுறுத்தல் அப்படின்ற பேஜை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த போஸ்டிங்ஸ்க்கான வயது வரம்பு என்ன, என்னென்ன மாதிரியான எக்ஸம்ஷன் இருக்குது, என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், என்ன சிலபஸில் படிக்கணுன்ற விவரங்கள் எல்லாமே வந்து விண்ணப்பதாரர்களுடைய அறிவுறுத்தல் பேஜில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக நீங்கள் அதை கிளிக் பண்ணி பிடிஎஃப் டாக்குமெண்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி பண்ணதுனால எனக்கு வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இதில் போயிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய விண்ணப்பிக்கும் போக்குவரத்து கழகத்துடைய மண்டலம் வந்து ஒரு மண்டலத்தை தான் வந்து விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு விண்ணப்பதாரர் ஒரு மண்டலத்தை தான் தேர்வு செய்ய முடியுன்றதை ஃபஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷனாகவும் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷனாகவும் சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு. பொது பிரிவினர் பொறுத்தளவுக்கு குறைந்தபட்சம் இருபத்தி நான்கு வயது வந்து நிறைவு செஞ்சிருக்க வேணுன்றது தான் இதனுடைய வயது வரம்பு. ஸோ பொது பிரிவினர் அற்றவர்கள் ஓசியில் உள்ள அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வயது வரைக்கும் வந்து ஏஜ் ஏஜ் ரிலாக்ஸ் ஏஜ் இது வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாற்பது வயது வரைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாற்பது வயது வரைக்கும் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் வந்து இதை சொல்லியிருக்காங்க ஐம்பது வயது வரைக்கும். பிசி, எம்பிசி, பிசிஎம், டிஎன்சி பொறுத்தளவுக்கு அதிகபட்சமாக வந்து நாற்பத்தைந்து வயது சொல்லியிருக்காங்க. அதே வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்காங்க அப்படின்னா ஐம்பத்தைந்து வயது வரைக்கும் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்றதும் வயது வரம்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், ஸோ கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். குறைந்தபட்சம் பச்சா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி மட்டும் இல்லாமல் அதற்கு இணையானது. ஸோ அதனுடைய இணை அதற்கு இணையானது அப்படின்னா நீங்கள் வந்து ஐடிஐ படிச்சிருக்கலாம், டிப்ளமோ படிச்சிருக்கலாம். அதுவும் வந்து டென்த்து ஈக்குவலண்ட் அப்படின்றப்ப கண்டிப்பாக அது வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுதவும் படிக்கவும் பேசவும் தெரிந்திருக்க வேண்டும். ஸோ பேசிக் குவாலிஃபிகேஷனில் இதுவும் வந்து அடங்கும். ஸோ தமிழில் தமிழ்நாட்டு மாணவர்கள், தமிழ்நாடு தமிழகத்தை சார்ந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணுன்ற அடிப்படையில் தமிழில் எழுதணும், படிக்கணும், பேசவும் தெரிஞ்சிருக்கணுன்றதை குவாலிஃபிகேஷனாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது இதனுடைய டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று செல்லத்தக்க H M V heavy motor vehicle licence கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேணும்னு சொல்கிறாங்க. பத் குறைந்தபட்சம் பதினெட்டு மாதம் முன் அனுபவம் தேவைன்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பதினெட்டு மந்த் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் இதில் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. லைசன்ஸ் மட்டும் இல்லை, பதினெட்டு மந்த் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. செல்லத்தக்க நடத்துனர் உரிமம், அதை கண்டக்டர் லைசன்ஸும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டுமே கம்பல்சரி தான். ஸோ எல்லாருமே கேட்டிங்க, கால் பண்ணிலாம் கேட்டிங்க, இது மாதிரி டிரைவிங் லைசன்ஸ் மட்டும் போதுமா, கண்டக்டர் லைசன்ஸும் வேணுமான்னு கேட்டிங்க. அதேமாதிரி கண்டக்ட் கண்டக்டர் லைசன்ஸ் மட்டும் என்கிட்ட இருக்குது, நான் அந்த பணிக்கு விண்ணப்பிக்க முடியுமான்னு கேட்குறீங்க. ஸோ இதனுடைய போஸ்ட்டுடைய இதே பார்த்தீங்கன்னா டிரைவர் கம் கண்டக்டர் தான். ஒரே பணி, இரண்டு பணி ஒரே நபர்கள் செய்கிற மாதிரி தான் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இதனுடைய இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு போஸ்டிங் தான். டிரைவிங் லைசன்ஸும் வேணும், கண்டக்டர் லைசன்ஸும் வேணும். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஜ இருபத்தி ஐந்து இந்த வருடத்தினுடைய முன்னதாக நீங்கள் வாங்கியிருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அடுத்தது சாலை போக்குவரத்து நிறுவனத்தின் மூலம் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு குறைந்தபட்ச வயது வரம்பும் அந்த பதினெட்டு மாதம் அப்படின்றதுலேருந்து எக்ஸம்ஷன் கொடுக்குறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்றத நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸம்ஷன் இருக்குது. சாலை போக்குவரத்து நிறுவனத்தின் மூலம் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு குறைந்தபட்ச இருபத்தி நாலு வயது செல்லத்தக்க கனரக ஓட்டுநர் உரிமம் பெற்று ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாதம் பூர்த்தி அடைஞ்சிருக்கணுன்ற இது நிபந்தனை மட்டும் விலக்களிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து அதை ட்ரைனிங் வந்து பண்ணியிருப்பாங்க, ஸோ அப்ரெண்டிஸ்ஷிப்பாக பண்ணியிருப்பாங்க, அதனுடைய இதுலேருந்து விலக்களிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக கொடுக்குறேன். செல்லத்தக்க பொதுப்பணி வில்லை பேட்ச் லைசன்ஸ் வேணும்னு இருக்காங்க. அதே மாதிரி ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்டு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடல் தகுதி பொறுத்தளவுக்கு குறைந்தபட்சம் நூற்றி அறுபது சென்டிமீட்டர் உயரம், ஐம்பது கிலோ எடை இருக்க வேணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நிறக்குருடு மற்றும் குருடுத்தன்மை மற்றும் தெளிவாக கண் பார்வை இருக்க வேண்டும்ன்றதையும் க இது வந்து சொல்லியிருக்காங்க. ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இதுக்கு கம்பல்சரியாக வேணும். ஸோ அதே மாதிரி எந்தவித உடல் அங்கீகார குறைபாடும் ஃபிசிக்கல் டெஃபர்மிட்டி இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்பின் போது விண்ணப்பதாரர்கள் உரிய மருத்துவ சான்றிதழ்கள் அசல் அசல் ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேணுன்றதையும் தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டிரைவர் கம் கண்டக்டர்ன்றப்ப கண்டிப்பாக இந்த பேசிக் குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கணுன்றதில் தெளிவாக இருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்ப கட்டணம் செலுத்தும் முறை. விண்ணப்ப கட்டணம் பொறுத்தளவுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸு, இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டியோட பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸோட சொல்லியிருக்காங்க. அடுத்தது எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஐநூற்றி தொண்ணூறுவான்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஜிஎஸ்டியோட எப்படி அரௌண்டு செவன் ஃபிஃப்டி அந்த சம்திங் வரும். ஸோ இவங்களுக்கு thousand two hundred something two fifty கிட்ட வரலாம் டேக்ஸோட சேர்த்து. ஸோ இது வந்து ஃபீஸாக வந்து கொடுத்துருக்காங்க. தேர்வு அனுமதி சீட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்டில் தான் வந்து கொடுப்போன்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தேர்வு நடைமுறை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா written examination, skill test, interview மூணு ரவுண்ட் இருக்குது. ஸோ நேற்றே நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அனைத்து தகுதியான விண்ணப்பதாரர்களும் எழுத்துத் தேர்வு பரிந்துரைக்கப்பட்ட வழிகாட்டுதலின்படி அனுமதிக்கப்படுவார்கள்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப் வினாத்தாள் வந்து தமிழில் மட்டுமே வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஸோ தமிழ் மீடியம் மட்டும்தான் வந்து கொஸ்டின் பேப்பர் இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் நூறு மதிப்பெண்களுக்கு எழுத்துத் தேர்வில் கலந்து கொள்ள வேண்டும். ஸோ எக்ஸாமினேஷனுடைய குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா நூறு மதிப்பெண்களுக்கு தேர்வு நடக்குது. இதில் தமிழ் ஐம்பது மதிப்பெண்களும், திறனறி தேர்வு ஐம்பது மதிப்பெண்களும், கட்டாய தேர்வு தமிழ் பார்த்திங்கன்னா நான் நாற்பது சதவீதம் இருபது மதிப்பெண்கள் வந்து கம்பல்சரியாக எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஐம்பது ஜிகே அந்த தொழில்முறை திறனறிவு தேர்வு ஐம்பது மதிப்பெண்களுக்கும், பொது தமிழும் ஐம்பது இருக்குது. கம்பல்சரியாக தமிழில் இருபது மதிப்பெண்கள் எடுக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. மேலும் ஓட்டுநருடன் நடத்துனர் திறன் தேர்வு மற்றும் நேர்காணலுக்கு அழைக்கப்பட மாட்டார்கள். இந்த தமிழில் வந்து இருபது மதிப்பெண்கள் எடுக்கலை அப்படின்னா உங்களை வந்து நெக்ஸ்ட் ரவுண்டு கூப்பிட மாட்டோன்றதை சொல்கிறாங்க. எழுத்துத் தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் பணி நியமனத்திற்கான அரசு விதிமுறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் நிர்ணயிக்கப்பட்ட உடற்தகுதி சரிபார்ப்பு, சான்றிதழ் சரிபார்ப்பு, ஓட்டுநர் நடத்துனர் தேர்வு, செயல்முறை மதிப்பெண்கள் எண்பது மதிப்பெண்கள் சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ இருபது மதிப்பெண்கள். ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் நூறு, செய்முறை தேர்வு எண்பது, இன்டர்வியூ இருபது, மொத்தம் இரநூறு மதிப்பெண்களுக்கு இந்த தேர்வு அப்படின்றத வந்து நடத்துகிறாங்க. ஸோ தேர்வு திட்டம் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து டீட்டெயிலாக கொடுக்கலாம். ஸோ எக்ஸாமினேஷனுடைய பேட்டர்னும் இதில் கொடுத்துருக்காங்க.
கால அளவு பார்த்திங்கன்னா தொண்ணூறு நிமிடம், ஐம்பது மதிப்பெண்கள் தமிழ் வந்து சொல்லியிருக்காங்க. இருபது மதிப்பெண்கள் கம்பல்சரியாக எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பொது அறிவு இருபது, தொழில்முறை திறனறிவு தேர்வு முப்பது. மொத்தம் வந்து எக்ஸாமினேஷன் நூறு மார்க் நூறு மார்க்குக்கு, ப்ராக்டிக்கல் டெஸ்ட் எண்பது மார்க்குக்கு, இன்டர்வியூக்கு இருபது மார்க்கு, மொத்தம் நூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஃபில்டர் பண்ணுவாங்க. இந்த மதிப்பெண்களுடைய இதை வந்து பர்சன்டேஜ் பேஸ் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதான் நூற்றி இரநூறு மதிப்பெண்களுக்கு கால்குலேட் பண்ணி மொத்தம் நூற்றி ஐம்பதுன்னு சொல்லியிருக்காங்க. பொது அறிவு மற்றும் ஸோ இதான் சிலபஸ் வந்து இதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸ் வைஸாகவே நம்ம மெட்டீரியல் அப்படின்றத வந்து எடுத்திருக்கோம். ஸோ ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு NOTIFICATION வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பேன், கூடுதல் தகவல் உங்களுக்கு கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்களும் அஃபிஷியலாக வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஃபுல் யூஸ் ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.